உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினோராம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe பண்ண பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்துல நாள் முழுதும் சஞ்சாரம் செய்கிறார். சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். துவாதசி திதி காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் திரியோதசி திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷ வழிபாடு. இன்னைக்கு ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை காதுகளால் கேட்கிறதும், கோளறு பதிகம்ங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், சிவ ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும், அவரை வில்வம், திருநீரு, பழங்கள், மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்யறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்து, மேலும் அவரை மூன்று முறை நிதானமாகவும் பிரதானமாகவும் வலம் வருவது சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாவே நம்ம நேயர்கள் பார்க்கலாம். அந்த சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாஸ்துபத அஸ்திரம் வாங்கின காட்சியை பார்க்கிறதும் அந்த கதையை காதுகளால் கேட்கிறதும் கூட ஒரு உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நிறுத்துங்க நிறுத்துங்க, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, நானும் வரேன், என்னையும் சேர்த்துக்கங்க, என்னையும் ஏத்திக்கங்க, என்னையும் கூப்பிட்டுக்கங்க அப்படின்னு பிரயாணங்கள், குட்டி குட்டி பிரயாணங்கள், சின்ன சின்ன பிரயாணங்கள், இந்த பக்கத்துல தான், இந்த இங்கே தான், இந்த கிட்டத்துல தான், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போனோன்னே வந்துடுறேன் அப்படின்னு, இந்த போனோன்னே வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம் அப்படின்னு பயணங்கள் முடிவதில்லை. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். நலம் நலமறிய ஆவல் அப்படின்னு இந்த நலம் நலமறிய ஆவல் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள்.
இதையும் தாண்டி மனதுல சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், திறமை பெரிய அளவுக்கு பளிச்சிடும். வித்தை பணமாக வேண்டிய அமைப்பு, பின்னாடி வரத முன்கூட்டியே யூகிச்சு காரியங்கள் செய்ய வேண்டிய தருணம், காரியத்தை ஜெயம் பண்ண வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தம். இந்த நெட்வொர்க்கிங் நெட்வொர்க்கிங் ஆமா சார் ஆமா சார், அந்த நெட்வொர்க்கிங் கரெக்டாக இன்னைக்கு ஒர்க் ஆகும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இந்த budgeting, man hours, calculation, planning, இந்த ப்ரொவிஷனரி பில்லு, ஸ்டேஷ்னரி பில்லு, பட்ஜெட் எழுதி பார்க்கிறது. சார் இந்த கிரெடிட் கார்டு பில்லாம் கரெக்டாக போயிடுச்சா, இஎம்ஐலாம் கரெக்டாக போயிடுச்சா, எவ்வளோ மிச்சம் மீதி இருக்குது, எவ்வளோ சொச்சம் இருக்குது அப்படின்னு இந்த வரவு செலவு வரவு செலவு அப்படின்னு டேலி ஆகவே மாட்டேங்குது அப்படின்னு இருந்தாலும் குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. மாலை நேரத்தில் amount has been credited, transferred, சந்தோஷப்படக்கூடிய செய்தி அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களை சார் நெசமாவா சார் பணம் வரப்போகுதா, நம்பலாமா, நம்பி இருக்கலாமா, நம்பி வாக்குறுதியெல்லாம் கொடுக்கலாமா? கண்டிப்பாக வாக்குறுதி கொடுக்கலாம். கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே, நீ தேடும் போது வந்துருவியா அப்படிங்கிற தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு உங்களை தலைவனா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம். இது சேர் இது சேர்ந்த கூட்டமே தவிர சேர்த்த கூட்டம் கிடையாது. அதே மாதிரி உங்களை ஒரு ஐக்கானா பார்க்கறதும், உங்களை ஒரு தலைமை பொறுப்புல பார்க்கறதும், நீங்க சொன்னீங்கன்னா செய்யலாங்க, நீங்க வந்தீங்கன்னா ஆரம்பிச்சிடலாங்க, நீங்க ஊன்னு சொன்னீங்கன்னா முடிச்சிடலாம் அப்படின்னு உங்களுக்காக அடுத்தவர்கள் காத்திருக்க வேண்டிய தருணம். அப்போ உங்களுடைய வருகையை எல்லாரும் எதிர்பார்த்து, அதாங்க welcome welcome, reception reception, வரவேற்பு வரவேற்பு, நீங்க வரணும் அப்படிங்கிற தருணம். சந்திரனே உங்க ராசியில வர்றாரு, அப்புறம் நீங்களும் வரணும் இல்லை. வரவு செலவு, amount has been credited, transfer. மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி ஜெயம் கொண்டான், வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள். காரியங்கள் ஜெயமாகிறத கண்கூடா பார்க்கலாம். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய அமைப்பு. வாயில பதில் சொல்லாம செயலால பதில் சொல்ல வேண்டிய தருணங்கள். நாங்க ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட் அப்படிங்கிறது இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் வேண்டாம். யாராவது ஒரு அப்பாயின்மெண்ட், ஒரு மீட்டிங், ஒரு டிஸ்கஷன் வந்துருங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா உடனே கயிறாட்டம் கிளம்பி போகாதீங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. அதே மாதிரி லேட் ஆகுதுன்னா ஃபோன் பண்ணி ஒரு தகவல் சொல்லுங்க. அதே மாதிரி வரவங்க லேட் ஆச்சுன்னாலும் ஃபோன் பண்ணி ஒரு தகவல் கேட்டுக்கோங்க. Don't take don't take things for granted. எதுக்கும் கண்ணில் லேசாக விளக்கெண்ணெய் விட்டுக்கிட்டு நாலு பக்கம் பார்க்கறது அப்படிங்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. கன்ஃபார்மான மீட்டிங் தான், அப்பாயின்மெண்ட் தான் இருந்தாலும் அவைலபிளா அப்படிங்கிறத கேட்டுக்கிறது நல்லது. அதே மாதிரி இன்னைக்கு கடை லீவாக இருக்கும், நீங்கள் போகிற இடத்துல ஆள் லீவாக இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், ஆள் இல்லையா, பொருளே இல்லையா, அவுட் ஆஃப் ஸ்டாக் சார் அப்படின்னு. சந்திரனே இன்னும் உங்கள் ராசிக்கு வரல, உங்கள் ராசிக்கு சந்திரன் வர வரைக்கும் out of order, out of syllabus, இந்த ஷட்டப்பு சட்டிப்பானை கவுத்து அப்படின்னு சொல்கிற விஷயம்லாம் கவுத்துட்டாங்களா ஸ்கூட்டா அப்படின்னு, இந்த கவுத்துட்டாங்களே அப்படின்னு அபவுட் டேர்ன் போட வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் உங்கள் ராசியில் அபவுட் டேர்ன் போடட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் எந்த டர்ன் வேணாலும் போடலாம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி. எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய தருணம். எதிரியும் உங்களோட செயல்பாடுகளை பாராட்ட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி, சாச்சா இந்த போயம்லாம் எவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு எதுக மோனை என்ன, எதுக என்ன மோனை என்ன ஆகா அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணம். இயல் இசை நாடகம், கேளிக்கை வாடிக்கை விருந்து, அசையும் அசையா சொத்துக்கள் மனதிற்கு பெருமை தரும். உங்களுடைய பொருளையோ உங்களுடைய வஸ்திரத்தையோ உங்களுடைய உடமையான ஒரு விஷயத்தையோ பார்த்து சூப்பருங்க அப்படின்னு யாராவது பாராட்டிட்டா உங்க மனசு ரெண்டும் ரெக்க கட்டி பறந்துடும். அப்ப போயம் போயம்ங்கிறதெல்லாம் இன்னைக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அது இங்கிலீஷ் போயமா தமிழ் போயமா இல்லை வேற ஏதாவது லாங்குவேஜோட போயமான்னு கேட்காதீங்க. அது பாட்டுடை தலைவன் தலைவிங்கிற பொறுப்பு இன்னைக்கு உங்களுக்கு வரும். ஒன்னே ஒன்று, இந்த பழி வாங்குறேன் திட்டுறேன் நமக்கு நல்லது சொல்றவங்களை உதாசீனப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்மளால நல்லதை பெற முடியாது. கொஞ்சம் பழி வாங்க மாட்டேன் அப்படின்னு மட்டும் இருந்தீங்கன்னா அது நல்லது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் தான், படபடப்பு தான். இந்த இவங்களோட வெளில போறதுக்கு நம்ம இந்த மேலே சுற்றுற ஃபேனை பார்த்துட்டே வீட்டில் இருந்துடலாம் அப்படின்னு, நான் வீட்டிலே இருந்துக்கிறேன், இருந்த இடத்துலயே இருந்துக்கிறேன், நீங்கள் காப்பாற்றி விட்டீங்கிற பேர் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்க வேண்டிய தருணங்கள். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, லாஸ்ட் மினிட் சப்மிஷன், டெட்லைனில் பதட்டங்கள். உங்கள் காலுக்கு வாய் இருந்ததுன்னா அழுத்துரும், உங்கள் வண்டிக்கு வாய் இருந்ததுன்னா ஐயோ என்னை விட்டுறேன், ஏன் இந்த அழுத்த அழுத்துற, ஏன் இந்த விரட்டு விரட்டுற, ஏன் இந்த திட்டு திட்டுறேன்னு அந்த வண்டியே புலம்பிரும்னா பார்த்துங்களேன். ஏறின வாகனம் இறங்காம சுற்றி சுற்றி சச் அ ஸ்மால் வேர்ல்டுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கூட்ட நெரிசல், முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் போக முடியல, வாபஸ் வாங்கிடலான்னாலும் முடியல அப்படின்னு ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணங்கள். இந்த கூட்டத்தை பார்த்தாலே நமக்கு அலர்ஜி. நம்ம எப்பவும் விஐபி என்ட்ரி தான். இன்னைக்கு அந்த விஐபி என்ட்ரி அப்படிங்கிறது கை கொடுக்க கை கொடுக்காத தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா வரவு செலவு நடந்தால் போதும், லாபம்லாம் கேட்கலீங்கோ, எக்ஸ்ட்ரா காசெல்லாம் கேட்கலீங்கோ, உள்ளது தாங்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு. ஸோ இவங்க கிட்ட பேசி புரிய வைக்கிறதுக்குள்ள தொண்டை தண்ணி காஞ்சி போயிடுதுல. எனக்கு இல்லை, உங்களுக்கு தொண்டை தண்ணி காஞ்சி போயிடுங்கிறது தான் சொல்கிறேன். விருச்சிகராசி நேயர்களே, தண்ணி எடுத்துருவாங்க. ரொம்ப இரநூறு பர்சன்ட் பேசி பாஸ் மார்க் வாங்க வேண்டிய அமைப்பு. போனால் போகுது, இவ்வளோ தூரம் ரொம்ப மூச்சை போட்டு பேசுகிறாங்க, எஃபர்ட் போடுறாங்க, அலையிறாங்க, எல்லாம் சிரமப்படுறாங்க, கொஞ்சோண்டு ஒத்துப்பமே அப்படின்னு லேசாக ஒரு சின்ன வருமானம் அப்படிங்கிறத ஈட்டுவதற்கான தருணம் இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. உங்கள் மரியாதையை கொஞ்சம் காப்பாற்றிப்பீங்க அப்படின்னா, அதே மாதிரி வயதுக்கு கீழே உள்ளவர்கள்ட்ட சட்டு சட்டுன்னு பேசிடாதீங்க, தரம் இல்லாமல் பேசிடுவாங்க. தரமில்லாத பேசுபவர்களை கடந்து வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு இருக்கு. உங்களுக்கு சமமான ஆளுடன் நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா அது நல்லா இருக்கும். இந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கெல்லாம் பேரம் பேசாதீங்க. கிடைச்சதுன்னா சந்தோஷம்னு போங்க, இல்லைன்னா விட்டுட்டு போங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறாது. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே அப்படின்னு. ஒரு பொய்ய வாட்சியும் நீங்க எடுத்து சொல்லணும். ஃபோன் எடுத்து ஆள் இல்லைங்க, அங்கே இருக்கேங்க, இங்கே இருக்கேங்க, இப்படி ஆகி போச்சுங்க, அப்படி ஆகி போச்சுங்க, இந்த பொய் பொய் அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு இன்னைக்கு பொய் சொல்லித்தான் ஆகணும். சந்திரனே உங்க ராசியில ஸ்தம்பிச்சு தான் போய் நிற்கிறாரு, நீங்களும் ஸ்தம்பித்து நிற்கிற மாதிரி வந்துடும். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது தனுசு ராசி நேயர்களே, தள்ளி வைக்கவும் முடியாது. பொய் அப்படிங்கிறது இருந்தே தான் தீரும். பொய் சொல்ல இந்த மனசுக்கு தெரியலையே, சொன்னால் பொய் பொய் தானே அப்படின்னு பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளராத நீங்க புலவர் பெருமான் தான். ஆனா இன்னைக்கு ஒரு பொய்யை வாச்சி ஓரமாய் நின்று சொல்லிடுங்க, அப்போதான் கிரகம் உங்களை விடுன்னா பாத்துங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அப்பா டிராவல் முடிஞ்சுது, பிரயாணம் முடிஞ்சுது, ஃபைல்லாம் கொடுத்தாச்சு, இனிமேல் அவுட்புட்டு தான், ரிசல்ட்டு தான், என்ன ரிசல்ட் வருதோ பார்த்துப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். இன்னைக்கு வஸ்திரம் நல்ல டார்க் கலர்ல இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள்னு இப்படி கலரு அப்படின்னு சொல்ற தருணங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய யோசனைகள் வரவேற்கப்படும். எடுக்கிற முடிவுகள் மிக சரியானதாக இருக்கும், சாமர்த்தியமானதாக இருக்கும், உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். பூஜை, புனஸ்காரம், தெய்வ வழிபாடு, பிரார்த்தனை சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. Sir escalator sir, sir going up lift sir, அடடா அப்படின்னு இந்த ஈஸி சர்வீஸில் அவ்வளோ ஒரு பொலைட்னஸ், அவ்வளோ ஒரு ஹம்பிள்னஸ்லாம் பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். ஹெல்ப்புக்கு ஆள்லாம் பக்கத்துலேயே இருக்காங்க சார் அப்படின்னு மனைவி, மனைவி வழி உறவுகள், மாமனார், மாமியார், மைத்துனர் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. சின்ன சின்ன லாபங்கள் சந்தோஷம் தரும், சின்ன சின்ன பிரயாணங்கள் மகிழ்ச்சி தரும், சின்ன சின்ன செய்திகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை காது மூக்கு தொண்டை என்ட்டு என்ட்டு கொஞ்சம் சுடுதண்ணி குடிச்சுக்கோங்க. சுடுதண்ணியில் உப்பு போட்டு கார்கிள் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னா அப்படியே சாப்பிடாது. ஏதாவது ஜில்லுன்னு சாப்பிட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக அட்டாக் பண்ணும். அது ஒரு பத்து பேர் இருக்கிறப்ப அச்சு அச்சுன்னு தும்முற மாதிரி சைனஸோட தொந்தரவாக இருக்கும், அலர்ஜியோட தொந்தரவாக இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னா அப்படியே சாப்பிடாம இந்த சில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா, இளநீ, இந்த எலும்புச்சம்பளச்சாறு, ஜூஸு, ஐஸ் போட்டு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சிரமங்கிறது உங்களை தேடி வருவதற்கான ஒரு தருணம். அப்புறம் மாத்திரை சாப்பிட்டுமா மருந்து சாப்பிட்டு அதெல்லாம் வேண்டாம். சின்ன சின்ன கை வைத்தியங்கள் கை கொடுக்கும். அதே மாதிரி செல்ஃப் மெடிக்கேஷன் இன்னைக்கு கும்பராசி நேயர்கள் கூடவே கூடாது. எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது பொய் வேண்டவே வேண்டாம். உள்ளதை சொல்லி அப்பாலஜி கேட்டுருங்க. அதாங்க மன்னிப்பு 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 கடிதம் நீட்டிடுங்க, தப்பு கிடையாது. ஐம் சாரிங்கிற வார்த்தை சொல்றதுனால நீங்கள் குறைஞ்சு போக போகிறது இல்லை. ப்ளீஸ் சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, தேங்க்யூங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை கும்பராசி நேயர்கள் இன்னைக்கு பயன்படுத்துறதுக்கு கற்றுக்கும். இந்த வார்த்தைலாம் உங்களுக்காக தான் இங்கிலீஷில் வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் டீசெண்டாக அப்பாலஜி அப்படிங்கிறத சொல்லிடுங்க, தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை உங்ககிட்ட யாராவது அப்பாலஜி கேட்குற மாதிரி தான் நாளினுடைய அமைப்பு இருக்கு. நம்ம வந்து சும்மாவே எல்லாரையும் மன்னிக்கிற ஆள் தான். அட மறப்போம், மன்னிப்போம், ஏற்றுப்போம் அப்படின்னு அப்பாலஜியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், போனா போகுது விடு அப்படின்னு அரவணைத்து செல்ல வேண்டிய நீண்ட நாட்களுக்கு அப்புறமா உங்க அன்புக்குரிய உறவையோ நட்பையோ பார்த்து பேசி சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். கலை கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலை நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான அழைப்பிதழ்கள், இயலிசை நாடகம், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், கண்ணாடி கூண்டுக்குள்ள சுகமா இருக்கிற அமைப்புகள் அப்படிங்கிறலாம் வாகன பிரயாணம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இந்த புது வாகனம் சூப்புல ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்குங்கிற விருந்தெல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அப்போ என்ன அர்த்தம்னா விருந்துக்காக தயாராகிக்கங்க அப்படின்னு. கொஞ்சம் இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம் அளவா சாப்பிட்டுக்கிறது நல்லது. கழுத்து வரைக்கும் அடுக்கக்கூடாது. அப்புறம் செரிமானத்துக்கு இந்த ஜிஞ்சரு, அதாங்க உங்களுக்கு வேற ஐயோ தமிழ்ல சொல்ல வேண்டியதா இருக்கு, இஞ்சி இஞ்சி இந்த இஞ்சி சாறு எலுமிச்சம்பழம் இதெல்லாம் தேடி போக வேண்டிய தருணம் கூட மீனராசி நேயர்களுக்கு வந்துடலாம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.